வணக்கம் அன்பு விஸ்வகர்மர்களே. விஸ்வகர்மா இனம் சார்ந்த திருமண வரன்கள் விளம்பர தொகுப்பு 135. மணமகள் தேவை. பெயர் ஆர் ராஜசேகர். பிறந்த தேதி 1-3-1994. வயது 31. ராசி துலாம். நட்சத்திரம் சித்திரை நான்காம் பாதம். லக்னம் கன்னி. படிப்பு பிகாம் ஐடி. வேலை ஹோட்டல் மேனேஜர், அரசுவை உணவகம், சென்னை. மாத வருமானம் 35,000 ரூபாய். தந்தை எஸ் ரங்கநாதன் ஆச்சாரியார், தாய் ஆர் பரிமளம். உடன் பிறந்தவர்கள் இல்லை. தமிழ் விஸ்வகர்மா. சொந்த வீடு உள்ளது. முகவரி எண் 45A1, S Ranganathan Nagaratna Mudaliar layout, Kamatchipuram, Coimbatore. தொலைபேசி எண் 9790296782 என்ற எண்ணில் தொடர்பு கொண்டு உங்களுடைய ஜாதகங்களை பரிவர்த்தனை செய்து கொள்ளலாம். இதுபோன்ற திருமணங்களை விளம்பரப்பதிவு செய்ய 9965450646 என்ற வாட்ஸ்அப் எண்ணிற்கு ஃபோட்டோ மற்றும் பயோடேட்டாவுடன் ரூபாய் 200 கூகுள் பே கட்டணத்தை அனுப்பி வைத்து திருமணத்திற்கான முயற்சியை முன்னெடுப்போம். நன்றி உறவுகளை. அடுத்த இணைப்பில் சந்திக்கின்றோம். என்றும் உங்களோட மாரிமுத்தாச்சாரியார், விஸ்வகர்மா இனம் யூடியூப் சேனல், திண்டுக்கல் மாவட்டம். நன்றி உறவுகளை.